அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், சிறுவர்களுக்கு நாம் ஏன் ஊழியம் செய்ய வேண்டும், அல்லது சிறுவர் ஊழியம் தேவைதானா, அவசியம்தானா? நம்முடைய நேரங்களையும் நம்முடைய பணங்களையும் நம்முடைய எல்லா தாளந்துகளையும் சிறுவர்களுக்கு நாம் ஏன் செலுத்த வேண்டும் என்று சொல்லி நிறைய நேரங்களில் நம்ம கேள்வி கேட்டிருக்கலாம். இந்த நாளிலே விசேஷமாக ஏன் சிறுவர் ஊழியம் முக்கியமானது என்பதை வேத ஆதாரங்களோடு கூட நம்ம பார்க்க போகிறோம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழு வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள் என்று இயேசுவே அவர்களை அழைக்கிறார். அவர்களுக்கு இடம் கொடுங்கள் என்று சொல்லுகிறாங்க. நிறைய நேரங்களில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன பாருங்க, நீ சின்ன பையன், இவங்களுக்கு ஒன்றும் ஓடாது. நம்ம சர்ச்சில் கூட சின்ன பிள்ளைங்களை பார்த்தா கம்முன்னு இருக்க சொல்லுவாங்க. அவங்க ஒரு ஆராதனைக்கு டிஸ்டர்பாக இருக்கிறாங்கன்னே நினைப்பாங்க. அவங்கள வந்து நம்ம என்ன செய்கிறோம்னா, சும்மா இருக்கிறதுக்காக ஏதோ சாக்லேட்ஸ் கொடுத்து அமைதியாயிருன்னு சொல்கிறோம். ஆனால் சின்ன பிள்ளைங்கள் எவ்வளோ முக்கியமானவர்கள் என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அவர்கள் என்னிடத்தில் வருவதற்கு நீங்கள் இடம் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அவர்களை அற்பமா எண்ணாதீர்கள் என்றால் இப்படிப்பட்டவர்களுடைய பரலோக ராஜ்யம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சாதாரணமாக ஒவ்வொரு பேரண்ட்ஸும் அவங்க பிள்ளைகளை குறித்து நிறைய கனவு காண்பாங்க. என்னுடைய மகன் அல்லது என்னுடைய மகள் இந்த பட்டணத்திலே பெஸ்டான ஸ்கூலில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதற்காக அவங்க சம்பாதிக்கிறதுல நிறைய செலவு செய்வார்கள். நிறைய ஃபீஸ் கட்டி அவங்க நல்லா படிக்கணும், அவங்க நல்ல ஞானத்தோடு வழங்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். ஆகவே அவங்களுக்கு நல்ல கவனமாக ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி இதெல்லாம் நல்லா செலவு செய்து அவர்களை சேர்ப்பார்கள். ஆனால் அதே நேரத்திலே அந்த பிள்ளையுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதை யாருமே கண்டுகொள்வது இல்லை இந்த காலத்தில் நம்ம இடத்துல. ஸோ ஆண்டவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிறு பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியில் அவனை நடத்து, அப்பொழுது அவன் முதிர் வயது வரைக்கும் அதை காத்து கொள்வான்னு சொல்கிறாங்க. ஸோ சிறுவர் ஊழியம் நாம் ஏன் செய்ய வேண்டும்? முதலாவது பாயிண்ட், அது தேவனுடைய கட்டளையாக இருக்கிறது. மார்க் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொன்னாங்க, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். ஸோ அது தேவனுடைய கட்டளையாக இருக்கிறது. ஸோ சிறியவர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் என்று எல்லாருக்கும் தேவனுடைய ராஜ்யத்தின் நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும் என்பது ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுத்த கட்டளை. ஸோ இந்த கட்டளையை நிறைவேற்றுகிறவர்கள் எல்லாரும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறார்கள் என்ற அர்த்தமாம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் என்று இயேசு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சிறு பிள்ளைகளுக்கு ஊழியம் செய்கிற உங்களையும் என்னையும் பிதாவாகி தேவன் நிச்சயமாக கனம் பண்ணுவார். இரண்டாவது, இது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இச்சிறியரில் ஒருவராயிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தம் அல்ல.
எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே, எல்லோரும் சத்தியத்தை அறிய வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்ம தேவ சித்தத்தை இதன் மூலமாக செய்கிறோம். சிறுவர்களுக்கு ஊழியம் செய்கிறது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. மேலும் கடைசி நாட்களில் வந்து ஆண்டவரே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன், நான் அந்த செய்தேன் இதை செய்தேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆண்டவர் சொல்லுவாங்க, என் சித்தத்தை செய்யலை, நீங்கள் போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவருடைய சித்தம் என்ன? எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் சத்தியத்தை அறிய வேண்டும். ஸோ இந்த சிறு பிள்ளைகளுக்கும் நாம் சத்தியத்தை, சத்தியமாகிய இயேசுவை நாம் அறிவிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அப்போ உங்களுக்கு இன்றைக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இந்த கடமை இருக்குது. யார் யாரெல்லாம் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற விரும்புகிறீங்களோ அவங்க சிறுவர்களுக்கு நற்செய்தியை அறிவிக்க வேண்டியது, வேத சத்தியங்களை அறிவிக்க வேண்டியது கடமையாக இருக்கிறது. சிறு பிள்ளைகள் எங்கே இருப்பார்கள்? முதலாவது அவங்க வீட்டில் இருந்தால் அது ஆரம்பிக்கும். சின்ன வயசுல இருந்து, பிறந்த குழந்தையிலிருந்தே அது ஆரம்பிக்கிறது. ஸோ ஆண்டவர் பெற்றோர் கையில் அவங்க கொடுத்துருக்காங்க. பெற்றோர்கள் அவர்களுக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சண்டே கிளாஸில் வந்து சர்ச்சில் உள்ள மக்களுக்கு, சர்ச்சில் உள்ள பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. என்ன நமக்கு தெரிகிறது? நிறைய பிள்ளைகள் இன்னும் சந்திக்கப்படாமல் இருக்கிறார்கள். நிறைய பிள்ளைகள் இன்னும் சந்திக்கப்படாமல் இருக்கிறார்கள். அவர்கள் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். அவர்களை சந்திக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அறுவடை மிகுதியாக இருக்கிறது, வேலையாட்களோ குறைவாக இருக்கிறார்கள். ஆண்டவருக்காக தன்னை அர்ப்பணிக்கிறவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். இந்த தரிசனத்தை பெறுகிறவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். ஒரு முக்கியமான ஊழியத்தை குறித்து நீங்கள் கவனமாக கற்றுக்கொள்ள வந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். எனக்காக யார் போவார்? என் காரியமாக யாரை நான் அனுப்புவேன்? ஸோ வாரத்துக்கு ஒரு நேரம், ஒரு மணி நேரம் அழகான பிள்ளைகளுக்கு பாடல், கதைகள், ஆண்டுடைய வசனங்களை, வேத சத்தியங்களை சொல்லிக் கொடுக்க உங்களை ஒப்பு கொடுக்கும்போது அது நிறைவான ஒரு ஆசீர்வாதத்துக்கு நேராக கடந்து செல்லும். இந்த பெரிய கூட்டத்தை நாம் எளிதாக சந்திக்க முடியுமா? நம்மளால முடியாது. ஆனால் நம்மை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும். இன்றைக்கு நம்முடைய லிட்ரேச்சர் மினிஸ்ட்ரி இருக்குல்ல, அதாவது புஸ்தக ஊழியங்கள், அதுக்கு எல்லையே இல்லை, அது போயிட்டே இருக்கும். லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ண டிரான்ஸ்லேட் பண்ண அதோடைய எக்ஸ்டென்ஷன் போயிட்டே இருக்கும். அதே போல் மீடியா மீடியா சோசியல் மீடியா, அப்புறம் டிவி ப்ரோக்ராம்ஸ், இதெல்லாம் சிறு பிள்ளைகளுக்கு நாம் செய்யும் பொழுது அதுவும் பல லாங்குவேஜில் பண்ணும்போது அதோடைய எல்லை பெரிதாகிக்கொண்டே இருக்கிறது.
ஸோ ஒரு சண்டே கிளாஸில் ஆரம்பிக்கிறது பெரிய அளவு தரிசனத்தோடு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த அனைத்து சிறு பிள்ளைகளும் சுவிசேஷத்தால் சந்திக்கப்படுவது உறுதியாகி விடுகிறது. நிறைய சிறுவர் ஊழியர்களை எழுப்புறது, நிறைய சிறுவர் ஊழியர்களுக்கு பயிற்சி கொடுப்பது, நிறைய சிறுவர் ஊழியர் தலைவர்களை எழுப்புவது, நிறைய சிறு பிள்ளைகளுக்கு ஊழியம் செய்ய கற்றுக் கொடுப்பது, அவர்களை ஜெப வீரர்களாக மாற்றுவது, ஜெப குழுக்களை ஏற்படுத்துவது, இதெல்லாம் இந்த ஊழியத்திற்கு பெரிய பலனாக இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஸோ உங்களுடைய தரிசனம் அவ்விதமாக இருக்கட்டும். சிறு பிள்ளைகளுக்கு நாம் ஊழியம் செய்வதற்கு இன்னைக்கு நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் மூலமாக செய்ய ஆயத்தமாக இருக்கிறார்.